ஓம் நம சிவாய. இன்னைக்கு லக்னங்களுடைய சிறப்புல கன்னி லக்னம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு துலா லக்னம். துலா லக்னம் ராசிகள்ல ஏழாவது ராசி, சுக்கிரனுடைய ராசி. சுக்கிரன் இந்த ராசியில, அதாவது துலாத்துல ஆட்சி மற்றும் மூலத்திரிகோண வலுவை துலாத்துல தான் அவர் அடைவார். சனி பகவான் இந்த ராசியில உச்சம் அடைவார். சனி துலா லக்னக்காரங்களுக்கு ராஜயோகாதிபதி, புதன் யோகாதிபதி. ஸோ சனியும் புதனும் துலா லக்னக்காரங்களுக்கு நண்பர்கள், யோகர்கள் அப்படிங்கிறதுனால நற்பலன்களையே செய்வாங்க. குரு பகவான் இந்த லக்னத்துக்கு அவயோகி, எதிரி, கடும் பகைவர். செவ்வாயும் சந்திரனும் சமம் அப்படிங்கிற நிலையில வருவாங்க. ராகு கேதுக்கு நண்பர்கள் தான், ஆனா இருந்தாலும் இருக்கும் நிலையை பொறுத்து மாறுபாடு இருக்கும். இந்த லக்னத்தோட ஸ்பெஷல் என்னன்னா, துலாத்தோட சின்னமே பார்த்துக்கிட்டிங்கன்னா தராசு, அதாவது கால்குலேட்டிவ் மைண்டு. எதையும் யாரையும் எடை போட்டு அவர்களோட நடத்தை குணங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க. யாருக்கிட்டையும் அவ்வளவு எளிதில் பழகிட மாட்டாங்க. எதையும் எடை போட்டு அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்களுடைய நடத்தையும் குணமும் செயல்பாடும் இருக்கும். ஸோ யாரையும் ஈஸியாக நம்பிடவும் மாட்டாங்க. எளிதில் நம்பினவங்களை கைவிட மாட்டாங்க. எந்த ஒரு முடிவையும் அவசர அவசரமா எடுக்கவே மாட்டாங்க. பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசிச்சு எடுப்பாங்க. தான் எடுத்த முடிவிலிருந்து மாற மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்தையும் முடிக்கணும்னு நினைச்சிட்டா அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் தூங்காம ஒரு காரியத்தை முடிக்கும் குணம் உடையவர்கள். வியாபார ரீதியான எண்ணங்களும் செயலும் செயல்பாடும் எப்பவும் இவங்களோட எண்ணத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது அதிகமான வியாபாரிகளை உருவாக்குற லக்னமும் துலாம் தான். ஸோ இவங்க எண்ணங்கள் பூரா பார்த்துக்கிட்டோம்னா வியாபார ரீதியா தொழில் ரீதியான முன்னேற்றமும் சிந்தனையும் செயல்பாடும் அதற்குரிய எண்ணங்களும் என்ன ஓட்டங்களும் உடையவர்களா இருப்பாங்க. சுக்கிரனோட லக்னம் அப்படிங்கும்போது இயல்பா ஆடம்பரமான வாசனாதி திரவியங்கள், பர்ஃப்யூம்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்றது அதிக ஆர்வமும் நாட்டமும் இருக்கும். ஸோ நல்ல சொகுசான வீடு ஏற்படும் அமைப்பும் வீடுகள் ஏற்படுத்திக்கணுங்கிற ஆசையும் எண்ணமும் உடையவர்களா இருப்பாங்க. எப்பொழுதும் வியாபாரத்திலேயே தொழில் ரீதியான எண்ணங்கள் இவங்களுக்கு அதீதமா இருக்கும். சம்பாதித்திய வலிமை, சம்பாதிக்கிறதுல அதிக ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க.
துலாம் வந்து வயிற்றின் அடிப்பகுதியை குறிக்கக்கூடியது. அதாவது அஜீரணம், அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவைகளெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு. ஸோ துலாம் சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு அதிபதி. ஸோ பெண் தெய்வங்களான மகாலட்சுமி வழிபாடு இவங்களுக்கு சிறந்ததா இருக்கும். சனிதான் ராஜயோக அதிபதி அப்படிங்கிறதுனால துலா லக்னத்திற்கு சனி தசை வரும் காலங்கள் ஒரு நல்ல யோகமான பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னா அவரு தான் வீடு, வாசல், வண்டி, வாகனம், சொத்து, சுகங்கள், குழந்தைகள் அப்படின்னு கொடுக்கக்கூடிய நல்ல வீடுகளுக்கு அதிபதி. இவர்களுக்கு ராஜயோகாதிபதி. அவர் லக்கணத்துல உச்சமும் ஆவார். ஸோ புதன் பாக்கிய விரையாதிபதி. புதன் தசை வரும் காலங்களிலும் இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான முன்னேற்றமான அமைப்புகள் கிடைக்கப்பெறும். சூரியன் இந்த வீட்டுல நீச்சமாவார். அவர் லாபாதிபதி, பாதகாதிபதி அவரு தான். தசை நெகட்டிவான பலன்களை துலா லக்னக்காரங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அவர் அவர் பகைவர். செவ்வாய் சந்திர தசைகள் மத்தியம பலன்களா இருக்கும். ராகு கேதுக்கள் இருக்கும் நிலையை பொறுத்து. ஸோ தொடர்ந்து ஜோதிட காணொளிகளை, பதிவுகளை நம்மளுடைய சேனல்ல போட இருக்கோம். பாருங்க, உங்களுடைய ஆதரவை கொடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர்.